ஹாய் காய்ஸ், அப்புறம் இன்னைக்கு அன்கவுண்ட் டிசிஷனோட புது எபிசோடு தான் இது. இப்போ நாம வந்திருக்கிற இடம் ரொம்பவே பயங்கரமான இடம். அது முத்தப்பன் கவம் அப்படின்றதான் இந்த ஊரோட பேரு. இந்த இடத்த பத்தி சொல்லணும்னா ரொம்ப பயமுறுத்துற இடம், அதனால ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களே. இப்போ நாம இந்த கிராமத்தை நோக்கி நடந்து போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் இதோ இந்த இடத்த தான் ஜனங்க ரொம்ப பயந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதை பத்தி ஒரு பயங்கரமான கதை இருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஆதிவாசிங்க மட்டும் வாழ்ந்துகிட்டு இருந்ததா சொல்றாங்க. விவரமா சொல்றேன். அன்னைக்கு இருந்தவங்களோட நம்பிக்கைப்படி சாகணும்னு இருக்கிறவங்க இங்க வந்து செத்துட்டாங்கன்னா, அதாவது இங்க உள்ள கடவுளுக்கு உயிரை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் இங்க வழக்கம். சோசியல் மீடியா மூலமா தகவல் தெரிஞ்ச இந்த இடத்துல தான் சாகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இங்க வந்து சாகிற இடமா மாறிடுச்சு. இந்த ஊரும் இங்க இருக்கிற ஆச்சாரமும் எவ்வளவோ மாறி போயிருக்கு அப்படிதான் சொல்லணும்.
என்னை தேடி வர்றதுக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை. இருந்தாலும் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்காக திரும்ப திரும்ப இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு இடத்துக்கு தான் நான் இப்போ போகிறேன். என்னை இதுக்கப்புறம் நீங்கள் யாருமே தேட வேண்டிய அவசியமே இல்லை. இப்படிக்கு ஹரிநாராயணன்.
இங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் சாவுக்கு இரையாகல. அதாவது இந்த இடத்த எவ்வளோ ஆசைகளோட பார்க்க வந்து வேறு சில விஷயங்களை பார்த்து அதிர்ச்சியில செத்து போனவங்களும் அதிகம். இங்க ஊர் ஜனங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க செத்து போனவங்களோட ஆத்மா இங்க தான் சுத்திக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
யாரு யாருன்னு கேக்குறேன். இந்த பாரு, நான் நிம்மதியா சாவறதுக்கு வந்தேன். சும்மா பயமுறுத்தி என்னை கொல்ல பார்க்காதன்னா. அது சரி, அவ்வளோ திமிரா? எப்படியும் நான் சாவதான் போறேன். இதுக்கப்புறம் பேய் பிடிச்சி செத்தாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை. யாரும் தெரிஞ்சுக்காம நான் சாக மாட்டேன். பார்த்துட்டேன் உன்னை, நான் பார்த்துட்டேன். நான் உன்னை பார்த்துட்டேன், சரியா? நீ யாரா இருந்தாலும் வெளியே வா. பிசாசு
அம்மா,
என்ன கொன்றாத. என்னது? சுடிதார் போட்ட பேயா?
உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல்ல?
இல்ல.
அது பயப்படாதீங்க, நான் பேயெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க.
என்ன சும்மா மனுஷனை பயன்படுத்தணும் பின்னாடியே வர வேண்டியது.
ஐயோ, நான் ஒன்றும் பின்னாடி வரலையே. நீ எதுக்கு இங்கே வந்த? அதுக்காக தான் நானும் வந்தேன்.
அதுக்கு இப்படிதான் வருவியா? தேவையில்லாம பயந்து செத்துட்டேன். கருமம், இது எங்கன்னா போய் தொலை வேண்டியதானே.
பின்ன சாவு வந்த உன்னை எதிர்பார்த்து சண்டா மேளத்தோட காத்திருப்பாங்களா என்ன? ச்சே.
உனக்கு தெரிஞ்ச வேலையை தானடா செய்யணும். உன்னால அதெல்லாம் பண்ண முடியாது. போலீஸ் வர்றதுக்குள்ள முதல்ல வீட்டுக்கு போ.
இந்த பாரு, வீட்டுக்கு போகணுமா காட்டுக்கு போகணுமாலாம் நான் பாத்துக்கிறேன், புரியுதா? நீ போய் வேலையை பாரு போ.
ஓ.
என்ன வந்து ரொம்ப நேரம் ஆகுதே, ஏன் சாவல?
ம். அந்த கயிறு எங்க போச்சுன்னு தெரியலையே.
ஏ இங்க பாரு, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? உன்னால என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற? ஆல்ரெடி குள்ளோ நீ.
ம். அதனால தான் இவ்வளோ நேரம் இங்கே சுற்றிட்டு இருந்தியா?
என்ன?
ஒன்றும் இல்லையா, உன்னால் முடிஞ்சா இதை கொஞ்சம் கட்டி கொடு.
ஆ சரி கூடு, எனக்குன்னு வந்து சேருது பாரு. சாவு கூட நிம்மதியாக பண்ண விட மாட்டேங்குது. வா இங்கே வந்து நில்லு, உன் அளவு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறேன்.
உன் கை ஏன் இப்படி நடுங்குது? உன்ன என் கழுத்துல தாலியா கட்ட சொன்னேன். எதுக்காக இப்படி பயப்படுற? சீக்கிரம் கட்டியா?
டேய் கட்டிட்டேன், என்ன வேணா பண்ணு.
ம் ம் ம்
கடவுளே, நான் சாகலாம்னு நினச்சி வந்தா இங்கே இன்னொருத்தி சாகிறதுக்கு ரெடியாக இருக்காளே. என்ன இது சத்தத்தையே காணோம். என்ன ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கா? ஏய் நீ சாவலியா?
நான் செத்தா உனக்கு என்ன பிரச்சனை?
ஏய் சும்மா டென்ஷன் பண்ணாத என்ன.
அம்மா.
ஐயோ, எக்கு தப்பா எதனா செஞ்சு தொலைப்பேன்னு அப்பயே நினச்சேன்.
அம்மா.
என்னது? அம்மா,
அம்மா. யோ, உன்னை நம்பி நான் தொங்கி இருந்தேன்னா தூக்கு போட்டு செத்துருக்க மாட்டேன், கீழே விழுந்துதான் செத்துருப்பேன். சரி பரவாயில்ல விடு. நான் உன்கிட்ட ஒன்று கேட்கவா? ஒரு கயிறு கூட கட்ட தெரியாத நீ எதுக்கு இங்க வந்த? அப்படியே பயந்து நடுங்குற.
அது ஒரு பெரிய கதை, அதெல்லாம் இப்போ பேச முடியாது விடு.
அட சும்மா சொல்லுப்பா. என்ன இருந்தாலும் இதுக்கப்புறம் நம்ம சந்திக்க போறதில்ல. சரி சொல்லு, ஒரு கதையை கேட்டு முடிச்சுட்டு செத்துடலாம். சிரிக்காம எதுக்காக இங்க வந்தேன்னு முதல்ல சொல்லு.
திடீர்னு எல்லாமே மாறி போச்சு.
எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல.
இதுக்காக தான் நம்ம இவ்வளோ நாள் ஒன்றா சேர்ந்துருந்தோமா? இன்னும் பாதியிலே விட்டுட்டு போற?
ஹரி, நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நம்மளோட ஜாதி, மதம், குடும்பம், என்னோட வீட்டு ஆளுங்க, அவங்க எப்பவுமே உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க.
என்னோட விருப்பத்தையாவது கேட்பாங்கன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அதுவும் இல்லை. அவங்களுக்கு அவங்களோட அந்தஸ்து தான் முக்கியம், மதமும் தான். இப்போ நான் உன் கூட வரணும்னா இவங்க எல்லாரையும் நான் மறந்துட்டு தான் வரணும். அது என்னால் முடியாது.
ஆயிஷா,
போதும் ஹாரி, இந்த விஷயத்தை இதோட விட்டுறலாம். Good bye. அப்போ இதான் உன் கதையா?
சரி, நீ இப்போ எதுக்காக இங்கே வந்த அதை சொல்லு வா.
கிட்டத்தட்ட உன் கதை மாதிரியே தான்.
ஆ, உன்னை யார் பாதியிலே விட்டுட்டு போனா?
அப்படி யாரும் போல. ஆனா அதை உன்கிட்ட எப்படி சொல்றது?
ஓஹோ, ஆமா, யார் அந்த பையன்?
இவன் தான் ஹாரி, ஹாரி நாராயணன்.
ஆ, இது நானாச்சே.
ஆமா, நீதான்.
நான் எப்போ உன்ன?
உனக்கு ஒரு நித்திய ஞாபகம் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு நிதி தான். அதுவும் ஒரு 3 வருஷம் வரைக்கும் தான் காண்டாக்டில் இருந்தா. அப்புறம் நான் காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணேன், ஆனால் கிடைக்கல. அப்போ இந்த ஃபேஸ்புக் வந்த டைமில் ஆக்டிவாக இருந்த ஒரு ஃப்ரெண்டு அது ஆக்சுவலி. அவள் எப்படின்னா நல்லாவே பேசுவா. அப்போல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கு வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ ஜஸ்ட் பேசுறதுக்கு அவள் மட்டும்தான் இருப்பா. அப்போவே ஒரு 4-5 வருஷத்தோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நான் நேரில் பார்த்ததே இல்லை. கேட்கும் போதெல்லாம் இன்னைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், இந்த மாதிரி நிறைய கதையெல்லாம் சொல்லுவா. ஆனால் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் அவள் காணாமல் போயிட்டா. நான் அக்கௌண்ட்டை கூட செக் பண்ணி பார்த்தேன், அந்த அக்கௌண்ட் கூட காணோம். அதுக்கப்புறம் நான் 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 இங்கே வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் பார்க்க முடியாதுல்ல.
ஓ சரி, இப்போ பாரு, நான் தான் நித்தி.
நீயா? சும்மா விளையாடாதண்ணா.
அட ஆமாப்பா, நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி உன்னை பார்க்க வந்திருந்தேன். நீ ஆயிஷாவை பற்றி எதுவும் என்கிட்ட சொல்லாததுனால நீ ரிலேஷன்ஷிப்பில் இருப்பேன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியாது. அப்புறம் நான் உன்னை விரும்புகிறேன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்தேன். ஆனால் அப்போ தான் உங்கள் 2 பேரையும் நான் ஒன்றா பார்த்தேன்.
அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, நான் அங்கேருந்து உடனே கிளம்பிட்டேன்.
இல்லை அது வந்து அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுற?
ஏதோ கடவுளோட புண்ணியம். உன்னோட ஆயிஷாக்காக ஒரு பையனை பார்த்துருந்தாங்கல்ல, அவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவங்களோட என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ பார்த்ததுக்கப்புறம் தான் நான் இதை கெஸ் பண்ணேன். எனக்கு அப்போயே தோணிருச்சு நீ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருப்பேன்னு. உன்னை பற்றி தான் எனக்கு தெரியுமே. ஒரு பொண்ணு போனால் என்ன, அதோட நம்ம லைஃப் முடிஞ்சிருமா என்ன? உன்னை விரும்புகிறவங்க இந்த உலகத்தில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் புரிஞ்சிக்காம நீ இங்கே வந்து தற்கொலை எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர்வாகாது. நான் இதை உனக்கு நல்லா புரிய வைக்கணும்னு நினச்சேன். என்னால் உன்னை அப்படி நினைக்க முடியல, அதான் உன் பின்னாடியே வந்தேன். அப்புறம் இப்போ நான் அப்படி கேட்குறது சரிதானான்னு தெரியல. இல்லை, நீ சாகணும்னு எடுத்த முடிவில் ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா, மறுபடியும் வாழணும்னு தோணுச்சுன்னா, அந்த லைஃப்பில் நானும் கூட வரவா? நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
நீ என்னை ஃபுல்லாக சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்க. இவ்வளோ நாள் எனக்காக வெயிட் பண்ணியிருக்க, என்னை காப்பாற்ற இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து வந்திருக்க. உண்மையை சொன்னால் என்னால் நம்ப கூட முடியல. அப்புறம் சாகணும்னு நினச்சி வந்த உன்னை நான் இங்கே சந்திக்கிறேன். இதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து வாழ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ
யாரு யாரங்க?
ஹரி, அங்கெல்லாம் போகாத.
இரு, யாருன்னு பார்க்குறேன். யாராச்சும் சாவ வந்திருக்க போகிறாங்க.
ஆ அண்ணா, நீங்கள் சாவறதுக்கு வந்தீங்களா? வாங்கண்ணே பேசுவோம் வாங்க. அண்ணே அவசரப்பட்டு இந்த மாதிரி தப்பாக எதுவும் பண்ணாதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இருக்கு. அண்ணே நம்மளுக்கு 1000 பிரச்சனை இருக்கும். அதுக்குன்னு எத்தனை வாட்டி தற்கொலை பண்ண போறீங்க? நானும் இதே மாதிரி சாக தான் வந்தேன். ஆனா தோ இவ என்னோட முடிவையே மாத்திட்டா. அதே மாதிரி கண்டிப்பா உங்களை தேடி யாராச்சும் வருவாங்கண்ணா.
ம்.
அதெல்லாம் இனிமே நடக்காது பிரதர். நான் ஆல்ரெடி செத்து போட வந்தா இனி என்னை காப்பாத்த யாரும் வரப்போறதில்ல.
அப்படின்னா
நான் உங்களை என் கூட கூட்டிட்டு போகலான்னு வந்தேன்.
எந்த ஊருக்கு?
வா, என் கூட வா.
எனக்கு வேணாம், நான் வரல.
நாம இப்ப போலாமா?
வா போலாம், நம்ம போலாம்.
போலாம் போலாம், சீக்கிரம்.
வரேன் வரேண்ணே. ஐயோ.